வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. ஏன் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, நிறைய சேனல் இருக்கும், அதில் சில சேனல் மட்டும்தான் உங்களுக்கு உண்மையான நியூஸ் வந்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் நிறைய சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சரியான தகவலை வந்து சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நேரம் கதை பேசிட்டு அப்படி போயிடுவாங்க. கடைசி அவங்க என்ன சொல்ல வந்தாங்க, அதனால் என்ன யூஸ் ஆச்சு, எதுவுமே எந்த ஒரு யூஸும் இருக்காது. ஆனால் நமது சேனலை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் தகுதிக்கு தகுந்தமான வேலைவாய்ப்பு மட்டும்தான் நம்ம போடுவோம். அடிஷ்னலாக எந்த ஒரு ஃபேக்கான நியூஸும் வந்து நம்ம சேனலில் வந்து போட மாட்டோம். நீங்களும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. எந்த ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபேக்கான நியூஸ் வந்து கொடுக்கறது இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உறுதியாக வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது இந்த கிடைக்கும். தமிழ்நாடு இராணுவ கல்லூரி டிஃபென்ஸ் சர்வீஸ் ஸ்டாஃப் காலேஜ் இருக்குது. இது வந்து ஊட்டியில் உள்ள குன்னூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. ஊட்டியில் போய் நான் வேலை பார்க்கவா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் வட இந்தியர்களுக்கு விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 4-5 மாவட்டங்கள் தாண்டி இருக்கிற இந்த இடத்துக்கு உங்களால் போக முடியல. ஆனால் குஜராத் மற்றும் காஷ்மீர், பஞ்சாப்லேருந்து கூட இந்த டிஃபென்ஸ் சர்வீஸ் காலேஜுக்கு வந்து உள்ள தேர்வுக்கு வந்து அங்கேருந்துலாம் நார்த் இந்தியன்ஸ் வந்து வருவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் முதல்ல வந்து கற்றுக்குங்க. ஆனால் நீங்கள் இங்கேருந்து உங்களை வந்து காஷ்மீரில் போய் வேலை பார்க்க சொல்லலை. ஆனால் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு பணியிட வந்து நீங்கள் நார்த் இந்தியனுக்கு வந்து விட்டு கொடுக்குறீங்க. அந்த மாதிரி விட்டு கொடுக்காதீங்க. இங்கே உள்ள இடத்த வந்து தயவுசெய்து உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்காவது இது வந்து யூஸ் ஆகும். அந்த பொறாமை குணத்தை வந்து தயவுசெய்து ஒதுக்கிடுங்க. ஒருவேளை அவங்களுக்கு வேலை கிடச்சி போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. தயவுசெய்து உங்களோட பக்கத்தில் ரிலேஷன்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சர்வீஸ் ஸ்டாஃப் காலேஜ் வெலிங்டன் நீலகிரியில் இருக்குது. இதுக்கு வந்து விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 30/3/2024. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதாவது இது ஒரு அலுவலக உதவியாளர் பணி தான். ஸ்டார்டிங் சேலரி வந்து 18,000லேருந்து 56,900 ரூபா கொடுக்குறாங்க. மொத்த டோட்டல் வேகன்சி வந்து 6 வேகன்சி. அன்ரிசர்வ்டுக்கு வந்து 3 வேகன்சி, ஓபிசிக்கு வந்து 1 வேகன்சி, எஸ்சிக்கு வந்து 1 வேகன்சி, எஸ்டிக்கு வந்து 1 வேகன்சி இருக்குது. இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 25 வரையும். நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 30 வயசு வரையாவும், ஓபிசியாக இருந்தீங்கன்னா 28 வயசு வரையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா கூட்டி பெருக்கிற வேலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் உள்ள வேலை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறது, கூட்டி பெருக்கிற வேலை, பொருள்களை எடுத்து வைக்கிற வேலை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தோட்டத்தை பராமரிக்கிற வேலை, குதிரையை குளிப்பாட்டுற வேலை, நைட்டு வாட்ச்மேன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதி பிரகாரம் இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து வேலை கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியுது அப்படின்னா அது சம்மந்தமான ஆஃபீஸ் வேலை வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு தோட்டம் பராமரிக்க தெரியுதுன்னா அது சம்மந்தமான வேலை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலை தான் பார்க்கணும், டாய்லெட்டு தான் கழுவணும்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த வேலையை வந்து பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதை எடுத்து வந்து இங்கிலீஷில் தான் ஃபில் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து self attested photograph, xerox copy எல்லாமே வைக்கணும். ஒரு ஃபோட்டோ ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துல எடுத்த ஃபோட்டோ தான் ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி வந்து அக்னாலேஜ்மெண்ட் கார்டில் நீங்கள் அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோ மேலே உங்கள் கையெழுத்து போட்டு தான் ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா Aadhaar card, 10th 12th mark sheet, community certificate, இது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட நேம் சிக்னேச்சர் போட்டு அதோட பின் பண்ணி அட்டாச் பண்ணணும். அதோட ஒரு எம்டி கவர் 10க்கு 22 ஒரு சின்ன கவர் வாங்கி அது 22 26 ரூபா ஸ்டாம்பு ஒட்டி அதில் டூ அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் எழுதி அந்த கவரோடு உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் அனுப்புறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா application for the post of multi tasking staff office under training அந்த கவருக்கு மேலே வந்து இது எழுதிடணும். டூ அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா the commandant defence service staff college Wellington Nilgiri 643231 Tamil Nadu அப்படிங்கிற அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். இதுக்கான ரிட்டன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதியானவர்களுக்கு வந்து ஒரு கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட் எப்படி இருக்கும்னா general intelligence and reasoning, numerical aptitude, general English, general awareness அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் வந்து இருக்கும். ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான், சரிங்களா? வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா கூடும் இல்லது குறையும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது கூடுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த அக்னாலேஜ்மெண்ட் கார்டில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே ஒட்டிடணும். இங்கே ஒட்டிட்டு உங்கள் பேர் வந்து ராம்குமார், டேட் ஆஃப் பர்த் வந்து 5/6/90, ஆதார் கார்டு நம்பர் இந்த இடத்துல, உங்கள் மொபைல் நம்பர் மொதல் ஒரு மொபைல் நம்பர், ரெண்டாவது ஒரு மொபைல் நம்பர் எழுதணும். உங்கள் இமெயில் ஐடி வந்து எழுதணும், ravikumar@gmail.com. Roll number வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல சிக்னேச்சர்லாம் போட்டுறக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஃபோட்டோ ஒட்டி இந்த இமெயில் அட்ரஸ் வரையா மட்டும் நீங்கள் எழுதிக்கங்க. மற்ற ரோல் நம்பர்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எழுதக்கூடாது. அது அவங்க ஆஃபீஸில் ஃபில் பண்ணுவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த இண்டெக்ஸ் நம்பரு இது எல்லாமே நீங்கள் வந்து எழுதிடக்கூடாது. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறது. அதுக்கடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ராம்குமார் எல்லாமே கேபிட்டல் எழுதி இனிஷியல் வந்து பின்னாடி வரணும். உங்கள் அப்பா பேர் இந்த இடத்துல எழுதணும். நீங்கள் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்கள் வீட்டுக்காரோட பேரை வந்து நீங்கள் எழுதணும். இந்த இடத்துல உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். இங்கே டேட் ஆஃப் பர்த் 10th mark ஷீட்டில் உள்ள மாதிரி இது உங்களோட ஏஜ், வருஷம், மாதம், இயர் அந்த மாதிரி நீங்கள் எழுதணும். நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்கன்னா அதை இப்படி வந்து மாதிரி டிக் பண்ணிடணும். நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் வேணால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோங்கிற டிக் அடிச்சிருங்க. நீங்கள் ஹேண்டிகேப்டாக இருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் 10th எந்த வருஷம் படிச்சீங்க, 2007 அப்படின்னா 7. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்தீங்க, டோட்டல் மார்க் எவ்வளவு, டோட்டல் மார்க் வந்து 500க்கு 500 மார்க் அப்படின்னா நீங்கள் எடுத்த மார்க் வந்து 350 அப்படின்னா 350ன்னு ஃபில் பண்ணிடுங்க. எவ்வளோ பர்சன்டேஜ்னா 50%னா அதை ஃபில் பண்ணிடுங்க. இந்த ரீமார்க்கில் டேஷ் மாதிரி போட்டு விட்ருங்க. வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸு எங்கேயாவது வேலை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை இங்கே சொல்லுங்கள், இல்லைனா வேண்டாம். அந்த இடத்துல ஒரு கோடை மட்டும் இப்படி போட்டு விட்ருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல பிளாங்காக விட்ருங்க. உங்களோட மொபைல் நம்பரு, கான்டாக்ட் நம்பரு அந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். திரும்ப ஆதார் கார்டு நம்பரு, இது வந்து உடலில் மச்சம் தழும்பு இருக்குல்ல, உங்கள் 10th mark sheet டிசியில் அது வந்து கொடுத்துருப்பாங்க. A scar on the a mole on the அப்படின்ட்டு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எழுதிருங்க. உங்கள் அட்ரஸ் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. Taluka, district, pincode number, state. திரும்ப அதே மாதிரி சேம் அட்ரஸ் இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி அவங்க அட்ரஸ்ஸு எல்லாமே இதை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. டிஸ்ட்ரிக்கு, தாலுகா எல்லாமே, இமெயில் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருங்க. ப்ளேஸ் உங்கள் ஊர் வந்து இப்போ மதுரை அப்படின்னா மதுரை அப்படின்னு கொடுத்துருங்க. என்றைக்கு டேட் அனுப்புகிறீங்களோ அந்த டேட்டை வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிங்க. 18 அப்படின்னா 18 மார்ச். இங்கே உங்கள் இடத்துல ராம்குமார் அப்படிங்கிற உங்கள் கையெழுத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணணும். இதில் ஏதாவது மிஸ்டேக் வந்து வராமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ஈஸியாக இந்த வேலை வாய்ப்பை வந்து வாங்கிடலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து ஷேர்.